சில்பாக்காவையும் கூட்டு வந்திருக்கலாம்ல மது.
சில்பாக்காக்கு இன்னைக்கு கடையில நிறைய வேலை இருக்கா. கல்யாணத்துக்கு வேற லீவ் போட வேண்டியிருக்குல்ல, அதனால இன்னைக்கு வர முடியாது, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா? சரி சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்க வேண்டிய எல்லா பொருளையும் மொத்தமா வாங்கிட்டு வந்துருவோம், சரியா?
ஆ okay okay.
நீ உங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸ்க்கெல்லாம் சொல்லிட்டியா?
இல்ல குமார், யார்கிட்டயுமே சொல்லல.
ஏன் இப்படி இருக்க? ஆ? நம்ம ரெண்டு பேரும் என்ன திருட்டுத்தனமாவா கல்யாணம் பண்ணுதோம்? எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தானே பண்ணுதோம். நீ பயப்படாம எல்லார்ட்டையும் சொல்லு.
சரி குமார், எல்லார்ட்டையும் சொல்லிடுறேன்.
கோயில்ல வச்சு கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்ம நேரா ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போகணும், சரியா? அங்க போய் நம்ம கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடணும்.
ஆ சரி குமார், நானே சொல்லலாம்னு நினைச்சேன்.
தலைவர் அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டாரு, நம்ம போனா போதும்.
ஆ சரி.
நான் சொல்றதுக்கெல்லாம் ஆ சரி ஆ சரிங்க, நீயா ஒன்றும் சொல்ல மாட்டியா?
நீங்க ஏதாவது தப்பா சொன்னாதான் நான் சொல்லுவேன். நீங்க எல்லாமே கரெக்டா தானே சொல்றீங்க.
சரி, வயிறு ரொம்ப பசிக்கு, முதல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கடைகளுக்கு போவோம்.
ஆ சரி.
எல்லாத்துக்கும் ஆ சரிதான்.
என்ன இவ ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு கணத்துல கையை வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா? என்னன்னு கேப்போம். ராணி, என்ன பல்லு வலியா?
ஒன்றும் இல்லை, நான் கவலையாக இருக்கேன். இடத்த காலி பண்ணுங்க.
ஆ சரி சரி, போயிட்டு வாரேன்.
இந்த மனுஷனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். நான் ஒரு மனுஷங்க கவலையாக உட்காந்துருக்கேன்னு சொல்லுதேன், இவர் பாட்டுக்கு போறாரு. ஐயோ கடவுளே, நம்மளுக்கு வாச்ச புருஷன் இப்படி இருக்கானே, இவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி காலத்தை தள்ள போறேன்னு தெரியலையே.
ஆண்டி, காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
போயிட்டு வாம்மா.
என்னாச்சு ஆண்டி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
நீ அது கேட்டியே.
என்னாச்சு சொல்லுங்க.
எல்லாம் அந்த அலமேலுவை நினச்சிதாம்மா இப்படி இருக்கேன்.
அவங்கள பத்தி நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு ஆண்டி?
என்ன இருக்காவா? நீயுமா இப்படி கேட்க?
ஆண்டி, அவங்கள பத்தி நான் எங்க அம்மாட்ட போய் சொன்னேன். அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா?
மைனி என்ன சொன்னாங்க?
அந்த பொம்பளை சமையல் பண்ணா பண்ணிட்டு போட்டும், நீங்க நல்லா உட்காந்து மாமியார் மருமகளை சாப்பிட வேண்டியதானேன்னு சொல்லுதாங்க.
இல்லை நந்தினிம்மா, அதெல்லாம் தப்பு. அடுத்தவங்க சமைச்சு கொடுக்குற சாப்பாடு நல்லா இருக்குன்னு நம்ம அதை கொடுக்க விடக்கூடாது. நம்ம வீட்டுக்காருக்கு நம்ம தான் சமைச்சு கொடுக்கணும்.
என்ன சொல்றீங்க ஆண்டி?
நம்ம கொடுக்குற சாப்பாடு தான் நம்ம வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும். நம்ம சாப்பாடு தான் அவங்களுக்கு அமிர்தமாக இருக்கணும். என் பொண்டாட்டி சாப்பாடு எப்படி செய்வா தெரியுமா, அப்படி தான் வெளியே போய் அவங்க பெருமையாக பேசணும். அதை விட்டுட்டு பொண்டாட்டி ஒழுங்கா சமைக்க மாட்டேக்கான்னு சொல்லிட்டு வேலைக்கு ஒரு ஆளை கொண்டு வந்து வீட்டில் போட்டால் எப்படி இருக்கும்? வீடு விளங்குமா? நாலு பேர் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? இவ இந்த பொம்பளை ஒன்றுத்துக்கு ஆக மாட்டா போல, வீட்டில் சும்மா தான் கிடக்கா, புருஷனுக்கு ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுக்க துப்புல்ல, இவள என்னத்துக்கு இந்த வீட்டில் இருக்கா, அப்படி இப்படி நம்மளை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா?
ஆமா ஆண்டி, நீங்க சொல்றது கரெக்டு தான்.
அதாம்மா நான் இவ்வளோ கவலையாக இருக்கேன். என் புருஷனுக்கு என்னால் சமைச்சு கொடுக்க முடியலையே. அந்த மனுஷனுக்கு என்ன கேடு வந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு ஒரு வேலைக்காரியை கூட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காரு. அந்த பொம்பளை என்ன வரத்துக்கு வாரா, அவளை சமாளிக்க முடியல. இந்த மனுஷனை கூட சமாளிச்சிடலாம் போல, அவள் பெரிய தில்லாலங்கடியாக இருக்கா. அதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இனிமே எப்படி அவளை வீட்டை விட்டு விரட்டனே எனக்கு புரிய மாட்டேக்கி.
ஆமா ஆண்டி, சோத்துலையும் உப்பள்ளி போட்டாச்சு, குழம்புலையும் மிளகா பொடி அள்ளி போட்டாச்சு. இதுக்கு மேலே என்ன செய்ய? அங்கிளும் மன்னிச்சு விட்டுட்டாரு. அதுக்கு பிறகு இந்த பொம்பளை நம்மளை அடுப்பாங்கிற பக்கமே விடமாட்டேக்குது. என்னதான் செய்ய?
நந்தினிமா, பேசாமல் ஒன்று செய்யுமா?
என்ன ஆண்டி சொல்லுங்க.
அந்த பொம்பளை காய்கறி வாங்க மட்டும்தான் கடைக்கு போகிறா. மற்ற நேரம் பூரா வீட்டில் தான் கிடக்கா. காய்கறியும் கறியும் வாங்கன்னா அவளே கிளம்பி போயிருதா. அதனால அந்த நேரத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கிடணும்.
அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய ஆண்டி?
அந்த நேரம் பார்த்து நம்ம அடுப்பங்கரையில் ஒரு கேமராவை மாட்டி வச்சிருவோம். அவள் கண்ணுக்கே தெரியாத மாதிரி ஒளிச்சு வச்சிருவோம். சரியா? அப்பந்தான் அவள் மாட்டுவா. அவள் செய்கிற வேலை தில்லாலங்கடி வேலை எல்லாத்தையும் உங்கள் மாமனாருக்கு தெரிய வைக்க வேண்டாமா?
அவங்க தான் அடுப்பாங்கிற சாவியை பூட்டி கையோட கொண்டு போயிருந்தாங்களே.
அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிடுவோம். சரியா? எப்படியாவது சாவியை வாங்கிடணும், கேமராவை மாட்டிடணும். நம்ம கேமரா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவோம். அதுக்கு பிறகு இந்த வேலையை ஆரம்பிப்போம்.
நம்மளுக்கு கேமரால மாட்ட தெரியாதுல்ல.
அதுக்கு எவனையாவது ஆளை ரெடி பண்ணி வச்சுக்கிட வேண்டிதான். இவ வெளியே போகிற நேரத்துக்கு கரெக்டாக அவனை வர வச்சு வேலையை முடிச்சிருவோம்.
ஆண்டி, எனக்கு என்னமோ இந்த திட்டம் சரியா வரும்னு தோணல ஆண்டி.
வேற என்ன செய்ய சொல்லு பார்ப்போம்.
அவங்க கிச்சன்ல வச்சு என்ன செய்றாங்க? நல்லா தானே சமையல் பண்றாங்க. எதையாவது ஒரு பொருளை எடுத்து எடுத்து தின்னுடுறாங்க. அதுக்கெல்லாம் அங்கிள் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு ஆண்டி.
ஆட போம்மா நெய்யி. நேரத்துலேருந்து என்ன திட்டம் என்ன திட்டம்னு யோசிச்சு யோசிச்சு மண்டைக்குள்ளே போட்டு குழம்பி ராத்திரி பூரா தூங்காமல் கிடந்து காலையில் வந்து உன்ட்ட சொன்னா நீ என்னடான்னா ஒரு நிமிஷத்தில் பொசுக்குன்னு இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. போம்மா அங்கிட்டு.
நான் என்ன செய்ய ஆண்டி, நடக்கிற உண்மையை தானே சொல்லுதே.
சரி, நீ காலேஜுக்கு போயிட்டு வா, நான் ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுதேன்.
ஆண்டி, தனியா போய் எதுவும் பிரச்சனை பண்ணி மாட்டிக்கிடாதீங்க.
அதெல்லாம் மாட்ட மாட்டேன், நான் எல்லாம் தெளிவாக தான் செய்வேன். நீ கிளம்பு.
சரி ஆண்டி, நான் போயிட்டு வரேன். எதுனாலும் ஈவினிங் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கிடலாம்.
சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா. நானா சும்மா விடுவேன்? இன்னைக்கு பூரா யோசிப்பேன், நாளைக்கு என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுவேன்.
வாங்க தம்பி, வாங்கம்மா. என்ன பாக்கீங்க? என்ன எங்க ரெண்டு பேருக்கு வெள்ளிக்கிழமை கல்யாணம்னு, அதுக்கு நல்ல பட்டு சேலையா காட்டுங்க. கல்யாணமா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உட்காருங்க, நல்ல சேலையா காட்டுதேன். என்ன வேலையில பாக்கீங்க தம்பி? என்ன கல்யாணத்துக்கு நல்ல பட்டு சேலையா காட்டுங்கண்ணே, விலைய பத்திலாம் எனக்கு தெரியாது. அதுக்கு கேட்கல தம்பி, ஒரு 5000 ரூபாய்க்குள்ள காட்டுங்க, ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள காட்டுங்கன்னு நீங்க விலைய சொன்னீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி சேலையா எடுத்து போடுவேன். அதுக்கு தான் கேட்கேன். அப்படியாண்ணே? சரி சரி. எங்க கல்யாணம் சிம்பிளா தான் நடக்க போகுது. இருந்தாலும் கல்யாணத்துல மதுவுக்கு எந்த குறையும் வைக்க கூடாது. அவளுக்கு ஒரு 10,000 15,000த்துல சேலையை காட்டுங்க.
குமார், அவ்வளவு விலையெல்லாம் வேண்டாம். ஒரு 5000 6000த்துக்கு சேலை போதும்.
நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ என்ன கலர் வேணும்னு மட்டும்தான் பார்க்கணும், சரியா? விலையெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன். என்ன நீங்க எடுத்து போடுங்கண்ணே, நல்ல சேலைகளா பார்த்து எடுத்து போடுங்க. தம்பி இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கல்யாணத்துக்கு கட்டினா நல்லா இருக்கும். பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா வேற காட்டுதேன். மது, இதுல ஏதாவது சேலை உனக்கு பிடிக்கான்னு பாரு.
இல்ல குமார், இதெல்லாம் பழைய மாடலா இருக்கு. வேற ஏதாவது காட்ட சொல்லு.
அண்ணாச்சி வேற ஏதாவது காட்டுங்க அண்ணாச்சி, இது எதுவும் நல்லா இல்ல. ஆ சரி தம்பி, இருங்க காட்டுதேன். இந்த மஞ்சள் கலர் சேலை அழகா இருக்கும் தம்பி, கல்யாணத்துக்கு கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐயோ, எனக்கு மஞ்சள் கலரே பிடிக்காது.
என்ன இந்த ஆரஞ்சு கலர் நல்லா இருக்குண்ணே, இதை கொஞ்சம் பிரிச்சு காட்ட முடியுமா? மது, இது அழகா இருக்குல்ல, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
ஆரஞ்சு கலர் நல்லா இருக்கு, ஆனா வேற ஏதாவது வாங்கலாமே.
இது எப்படி இருக்குன்னு பாருமா.
அங்கிள், எனக்கு மஞ்சள் கலர் பிடிக்காது.
இந்த பச்சை நல்லா இருக்கான்னு பாரு.
இந்த சேலை ரொம்ப வெயிட்டா இருக்கும் போலயே. நானே காத்து மாதிரி இருக்கேன். இந்த சேலையை கட்டிட்டு எப்படி நிக்க?
வெயிட்லாம் இருக்காதுமா, கெட்டினா நல்லா இருக்கும். என்ன இதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது காட்டுங்க. இதெல்லாம் பாருங்க, கல்யாணத்துக்கு இப்பெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி தான் வாங்குறாங்க. மது, உனக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருக்கா?
எனக்கு லாவெண்டர் கலர் மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஒரு மாதிரி லாவெண்டர் கலரு, பிங்க் கலரு அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து இருந்தா அழகா இருக்கும்.
என்ன அவ சொல்ற மாதிரி ஏதாவது இருந்தா எடுத்து காட்டுங்கண்ணே. ஆ இருங்க தம்பி பாக்கே.
குமார், அப்படியே எனக்கு ஒரு சாரி வாங்கிட்டு சில்பாக்காக்கும் ஒரு சாரி வாங்கிக்கிடலாமா?
சரி மது, இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா? அவங்களுக்கும் ஒன்று வாங்கிருவோம். ஏம்மா, இந்த கலர் பாருங்கம்மா, நீங்க கேட்ட கலரு.
ஆ, இதான் இதான், இதை தான் கேட்டேன். இதே இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் பிடிச்சிருக்கு மது, இந்த சேலை நல்லா அழகா இருக்கு. அண்ணாச்சி, இது என்ன விலை? தம்பி, இது 12,500 ரூபா. சரிண்ணே, இதையே கொடுத்துருங்க. பொண்ணு மாப்பிள்ளை பேர் எழுதணுமா? என்ன சொல்லுதீங்க? பொண்ணு மாப்பிள்ளை பேர் எழுதணுமா? அது எப்படி சேலையிலேயே பேர் எழுதுவாங்க? ஆமா தம்பி, சேலையில கீழே முந்தான வரும்ல, அதுல உங்க ரெண்டு பேர் பேரையும் போட்டு எழுதி கொடுத்துருவாங்க. கல்யாண சேலை ஞாபகமா வச்சுக்கிடுவீங்கல்ல, அதுக்காக தான். சரி அண்ணாச்சி, அப்பட பேர் எழுதி கொடுத்துருங்க. எங்க ரெண்டு பேர் பேரையும் எழுதிருங்க. என் பேரு குமார், இவ பேரு மது. பேர் எழுதுனா ஒரு மணி நேரம் ஆகும் தம்பி. அது வரைக்கும் வேற ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாண்ணே, இன்னொரு பட்டு சேலை எடுக்கணும். அதுக்கு பிறகு எனக்கு வேஷ்டி சட்டை எல்லாம் வாங்கணும். சரி தம்பி, நீங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருங்க, நான் கொண்டு பேர் எழுத கொடுத்துட்டு வந்துருதேன். ஆ சரிண்ணே.
அப்படித்தான் அப்படித்தான், கரெக்ட் கரெக்டு. நல்லா கையை வச்சுக்கோ. குப்புற உளுந்துட்டியா? எந்திரிச்சு உட்காரு. அம்மா சொல்லுறது கேளு பாப்பு குட்டி. நல்லா அழகா எந்திரிச்சு சீக்கிரம் நடந்துடலாம். குப்புற படுத்துரு, சீக்கிரம் கையை ஊனிக்கிட்டு எந்தி. ஆ சூப்பர் சூப்பர், அழகா குப்புற விழுந்துட்டியே என் தங்க குட்டி. அம்மா சொன்னது அப்படியே கேட்க என் தங்கம்.
என்னடி பிள்ளைய வச்சு குரலியத்தை காட்டிக்கிட்டு இருக்க?
நீங்கள் உங்கள் கோண வாயை தூக்கிட்டு அங்கிட்டு போங்கம்மா, பிள்ளை பயந்துற போகுது.
நீ தான் என்னைய மதிக்க மாட்ட. ஆ? இந்த குட்டி பிள்ளையாவது என்னைய மதிச்சுக்கிட்டு பாட்டி பாட்டின்னு என் மேலே செல்லமா உயிரா கிடக்கு. இந்த பிள்ளைய மதிக்க விடாம பண்ணிடாத. நீ என்னைய பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிள்ளை என்னை எப்படி மதிக்கும்?
பொய் சொன்னாலும் கொஞ்சமாட்டு பொருத்தமாக சொல்லணும். கொஞ்சமாட்டு மனசாட்சியோட பேசுங்களேன். இந்த பிள்ளை பாட்டி பாட்டின்னு செல்லமா உங்ககிட்ட கொஞ்சிக்கிட்டு கிடந்துச்சோ? ஆ, என்னைக்கு இது வாயை திறந்து பாட்டின்னு கூப்பிட்டுச்சு?
பாட்டின்னு கூப்பிடலைன்னா என்ன? என்னைய பார்த்தாலே என்கிட்ட துள்ளிக்கிட்டு ஓடி வாரா, என்னைய பார்த்து சிரிக்கா. அப்ப இரு நல்ல பாசமாக தானே இருக்கா?
சின்ன குழந்தைங்க எல்லார்ட்டையும் அப்படித்தான் இருக்கும். ஆ, என்கிட்ட எப்படி வருவா தெரியுமா?
உன்னைய பார்த்தாலே பிள்ளை பயந்து ஓடுது. சியா குட்டி, பாட்டிகிட்ட வாங்க தங்க பிள்ளை. பாத்தியாட்டி, என்னைய பார்த்து எப்படி சிரிக்கா பாரு.
கோமாளி வித்த காட்டுறான்னு பார்த்து சிரிச்சிருப்பா.
உங்க அம்மா காரி இப்படிதான் என்னைய பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருப்பா. அதை கேட்காத என்ன? நீ வா, பாட்டிகிட்ட வா. பாட்டி உன்னைய கூட்டு போய் குளிக்க ஊத்துதே.
என்ன குளிரடிக்கி, இந்த குளிருக்குள்ள கொண்டு என் பிள்ளைய குளிக்க வைக்க பாக்கீங்களோ?
வெந்நியை போட்டு தாண்டி ஊத்துவேன்.
ஜியா குட்டி போம்மா, போய் குளிச்சுட்டு வந்துரு. அம்மா சொல்லுதம்ல கேளு. நல்லா குளிச்சு வச்சு சுத்தமாக இரு. அம்மா உனக்கு அழகா ஒரு புது ட்ரெஸ் போட்டு விடுதே, சரியா? பாத்தீங்களா எப்படி தவழுதான்னு பாருங்க.
அழகு தங்கம். வாங்க வாங்க வாங்க, பாட்டிகிட்ட வாங்க.
எங்க வச்சு குளிக்க வைக்க போறீங்க? பாத்ரூம் இங்க இருக்கு.
உன் பாத்ரூமுக்குள்ள மனுஷன் வருவானா? நான் என் பாத்ரூம்ல வச்சு குளிக்க வைக்கேன்.
ஹீட்ரு போட்டு விட்டுக்கோங்க, அப்பதான் சுடு தண்ணி வரும்.
அதெல்லாம் ஏற்கனவே போட்டு வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
சரி, அப்போனா பாப்பாவை குளிக்க வச்சு தூங்க வச்சிருங்க. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, போயிட்டு வரேன்.
வெளியே என்ன வேலை கிடக்கு? போய் மத்தியானம் சோத்த பொங்கு.
சோறெல்லாம் பிறவாட்டி பொங்குவோம், கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லுதம்ல, போயிட்டு வாரேன்.
இவ சும்மா விட்டாலே ஓடுவா. இது காணாதுன்னு இவ புருஷங்காரன் ஒரு வண்டி வேற வாங்கி கொடுத்துட்டான். வண்டியை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. கால் வலிச்சிடக்கூடாதான் பொண்டாட்டிக்கு. என்னம்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அலையுதானுங்க. சை, ஊர்காடு சுத்துறதுக்கு ஒரு வண்டி.
ஏன் என் வீட்டுக்காரர் எனக்கு வண்டி வாங்கி கொடுத்தா உங்களுக்கு ஏன் பொறாமையா இருக்கு?
நான் ஒன்றும் உன்னைய பார்த்து பொறாமப்படலை தாயே.
உங்களுக்கு வேணா நீங்கள் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி ஒரு வண்டியை வாங்கி ஓட்டிக்கிட்டு அலைங்களேன்.
இத்தனை வயசுக்கு பிறகு வண்டி ஓட்டி என்ன செய்ய?
வண்டி ஓட்டுறதுக்கு வயசு முக்கியம் கிடையாது, வண்டியை நல்லா பிடிச்சி ஓட்ட தெரிஞ்சா போதும்.
உன்கிட்ட பேசி எனக்கு ஆவியை கொடுக்க முடியாதும்மா. நீ எங்கே போகணுமோ போய் தொலை, நான் பிள்ளைய பார்த்துக்கிடுதே. ஆனால் மத்தியானம் சோறு நீ தான் பொங்கணும். ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேர்ந்துரு.
அதெல்லாம் வந்துடுவேன், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் ஆகும்.
ஆமாம் ஆமாம், அரை மணி நேரத்தில் மகாராணி நகர்வலம் போயிட்டு வந்துடுவாங்க.
இந்த பிக் பாஸ் வீட்டில் எதுவும் ஆள் எடுக்காங்களான்னு கேட்கணும். ஆள் எடுத்து இந்த மாமியாரை கொண்டு அங்கே போட்டுறணும். பேசாமல் அங்கே கடந்து சண்டையை போட்டு கிடங்கன்னு விட்டுறணும். நம்மளாவது ஒரு 100 நாளைக்கு நிம்மதியாக இருக்கலாம்.
மது, எல்லா பொருளும் வாங்கியாச்சுல்ல?
ஆமா குமார், சேலை வாங்கியாச்சு, உனக்கு வேஷ்டி சட்டை வாங்கியாச்சு, சில்பாக்காக்கு வாங்கியாச்சு, அப்புறம் தாலி வாங்கியாச்சு.
வேற ஏதாவது வாங்க வேண்டி இருக்கா?
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் வாங்க வேண்டாம்.
இன்னும் மாலை மட்டும்தான் வாங்க வேண்டியிருக்கு. ஆனா மாலை இப்பவுமே வாங்கி வைக்க முடியாதுல்ல. ஆர்டர் கொடுத்துட்டு போயிருவோம். அவங்க கல்யாணத்தன்னைக்கு காலையில கொண்டு வந்துருவாங்க.
ஆ சரி குமார்.
சரி மது, நீ இங்கேயே நில்லு, நான் வண்டி எடுத்துட்டு வாரேன். இப்படியே கிளம்பிடுவோம். வண்டி அந்த பக்கம் கடையில விட்டோம் பாத்தியா?
ஆ சரி சரி, இங்கேயே நிக்கே. குமார் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவரை நல்லா பாத்துக்கிடணும்.
கல்யாணத்துல மதுவுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. அவ சந்தோஷமா இருக்கணும். தக்காளி தக்காளி தக்காளி, 4 கிலோ 100 ரூபா தக்காளி.
ஐயோ, இவன் எதுக்கு இங்க வரா?
என்னடி கடை கடையா சுத்திக்கிட்டு அலையுத போல?
நான் எங்க போனா உனக்கு என்ன?
கல்யாணமாம்ல கேள்விப்பட்டேன்.
ஆமா, நானும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கிட போறோம்.
கெட்டுன புருஷன் உயிரோட இருக்கும் போதே இன்னொருத்தனை கெட்டுவியோ நீ? இந்த கல்யாணத்தை எப்படி நடக்க விடுதுன்னு பாரு.
உன்னால ஒண்ணும் செய்ய முடியாது.
அவ்வளவு தைரியம்னா உனக்கு? பிள்ளை பூச்சி மாதிரி கிடந்த இப்ப வாய் ரொம்ப நீளுது. என்னை ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுட்டு இவன் கூட சுத்திக்கிட்டு அலையுத.
ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிரு, இல்லைன்னு போலீஸ கூப்பிடுவேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அதான் ஒய்யாம அனுப்ப ஆரம்பிச்சிட்டீங்களே. போய் போய் பழகிட்டேன்.
உன்னால என் கல்யாணத்தை நிறுத்த முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நான் குமாரை தான் விரும்புறேன், அவரை தான் கல்யாணம் பண்ண போறேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ.
அவ்வளவு தைரியம் என்ன உனக்கு? இரு, உன் கல்யாணத்தை நான் கண்டிப்பா நிறுத்திடுவேன். கண்டிப்பா உனக்கு கல்யாணம் நடக்காது. எல்லா பொருளும் வாங்கிட்டு போய் நீ தூர தான் போடணும்.
முதல்ல இங்க இருந்து நீ போறியா, இல்லைன்னா கத்தி எல்லாரையும் கூப்பிடவா?
போறேன்டி போறேன். ஆனா உன் கல்யாணத்தை கண்டிப்பா நடக்க விட மாட்டேன். அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. என்னைய ஜெயிலுக்கு அனுப்புனல்ல, வாழ்க்கை பூரா நீ ஜெயிலு தான் உனக்கு. உன்னை என்ன செய்தேன்னு பாரு. கடத்தி கொண்டு போய் ஏதாவது ஒரு வீட்டுல அடைச்சு போட்டு வச்சிருந்தேன். காலம் பூரா நீ அங்கதான் கிடக்கணும்.
பாட்டி மது, எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டியா? ஆமாக்கா, வாங்கிட்டு வந்துட்டோம். சேலையெல்லாம் எடுத்து காட்டு, நான் பாக்கேன். ஏக்கா, எல்லாம் வாங்கிட்டேன்க்கா. ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. ஏன்டி பயப்படுத? நாளை கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீ பயப்படலாமா? அது இல்லக்கா, குமாரும் நானும் பொருளெல்லாம் வாங்கிட்டு மார்க்கெட்ல நின்னுட்டு இருந்தோமா. அப்ப குமார் வண்டி எடுக்க போயிட்டாரு. அந்த நேரம் அங்க யார் வந்தா தெரியுமா? யாரு வந்தா? உங்க ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் வந்துட்டாரா? நீ லீவ் போட்டிருக்கேன்னு சொல்லி ஏசுனாரா? அதெல்லாம் இல்லக்கா, அங்க வந்தது அந்த மொட்டை மண்டையே. அந்த கிறுக்கு பையலா, அவன் எப்படி ஜெயில இருந்து வந்தான்? எனக்கும் தெரியலக்கா. அவன் திடீர்னு வந்து நிக்கிறான். நின்னுட்டு என் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டான்க்கா. சண்டை போட்டானா? என்ன சண்டை போட்டான்? நான் அவனை விட்டுட்டு என் குமார் கூட போயிட்டேனா, அதனால என்னைய ஏசுறான், ரொம்ப கேவலமா பேசுறான். அதுக்கு பிறகு என் கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்னு சொன்னான். அவனுக்கு அவ்வளவு தைரியமா? வரட்டும், அவனை தூக்கி போட்டு மிதிக்க. ஏக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. பயப்படாதட்டி, நாங்களாம் இருக்கோம்ல, நீ எதுக்கு பயந்து சாவுத? இல்லக்கா, அவன் அப்படித்தான் சொன்னான். உன் கல்யாணத்தை நான் கண்டிப்பா நடக்க விட மாட்டேன் பாருன்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போறான். சரிடி, நீ பயப்படாம இரு, அவன் கதையை நான் பாத்துக்கிடுதே. உங்களால என்ன செய்ய முடியும்க்கா? உன் கல்யாணத்துக்காண்டி நான் ஒரு 3 நாளைக்கு லீவ் போட்டிருக்கேன், அதனால கவலைப்படாத. நான் உன் கூட எதை இருப்பேன். நாளைக்கு காலையில நம்ம 2 பேரும் சேர்ந்து தலைவர் வீட்டுக்கு போவோம். போய் அவனை பத்தி சொல்லி கொடுத்துட்டு வந்துருவோம். அவர் பாத்துக்கிடுவாரு. ஏக்கா, எங்க கல்யாணம் நடக்கும்லக்கா? கண்டிப்பா நடக்கும் டி. நீ இப்படி எல்லாம் பயப்படாத, நீ தைரியமா இரு. உனக்கு ஒரு அக்கா இருக்கிறது மறந்துட்டியா? இல்லக்கா, மறக்கல. எனக்கு எல்லாமே நீங்க தான். அவன் கதையை விட்டுரு, அதை நான் பாத்துக்கிடுதே. நீ தைரியமா இரு. கல்யாண பொண்ணு எப்படி இருக்கணும் தெரியுமா? சந்தோஷமா இருக்க தான் ட்ரை பண்றேன்க்கா. ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. சரி, கல்யாணத்துக்கு பிறகு நீங்க 2 பேரும் இருக்கிறதுக்கு வீடு பார்த்தாச்சா? ஏக்கா, என்ன சொல்றீங்க? கல்யாணத்துக்கு பிறகு நான் இங்க இருக்க கூடாதா? ஆனா கிறுக்கச்சி, கல்யாணத்துக்கு பிறகு நீ எப்படி இந்த வீட்ல இருக்க முடியும்? இந்த வீடு சின்ன வீடு, இதெல்லாம் காணாது. உங்க 2 பேருக்கு ஒரு நல்ல அழகான பெரிய வீடை பார்க்க வேண்டாமா?
ஏக்கா, நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருக்கலாமே. வேண்டாம் டி, அதெல்லாம் தப்பு. அப்படி இருக்க கூடாது. நீ உன் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கணும். நான் இங்க தானே இருக்க போறேன், வேற எங்க போயிட போறேன்? நீங்க என்னைய போன்னு சொல்றீங்களா? அடிய மெண்டலு, நான் உன்னை போக சொல்லல. உன் புருஷன் கூட தானே நீ இருக்கணும். எங்க போற? அட கடவுளே, இவ எதுக்கு கோவச்சுக்கிட்டு போறா?
வளவி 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 வாங்கலையோ வளவி, தங்க வளவி, முத்து வளவி, என்கிட்ட இருக்கிறது பூரா கண்ணாடி வளவி. வாங்கி போடுங்கம்மா, கலகலன்னு இருக்கும்.
ஐ வளையல் வண்டி.
ஏக்கா வளையல் போடுங்கக்கா, நல்லா அழகா இருக்கும்.
நல்லா இருக்குப்பா, வளையல்லாம் நல்லா அழகழகா இருக்கே. எல்லாம் கண்ணாடி வளையல். என் மகளுக்கு வாங்கிட்டு போறேன்.
வாங்குங்கம்மா வாங்குங்க, நீங்களும் போடுங்க, உங்க மகளுக்கும் கொடுங்க, உங்க பேத்தி இருந்தா பேத்திக்கும் கொடுங்க.
பேத்தியெல்லாம் இல்லப்பா, என் மவளுக்கு கல்யாணம் ஆகின்னு 6 மாசம் கூட ஆகல.
வளையல் போடுங்கம்மா, சீக்கிரம் பேத்தி வந்துருவா.
ஆ போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஐ வளையல் வண்டி, எவ்வளோ வளையல்?
நெட்ட தங்கம் வாங்க வாங்க வாங்க, வளையல் போடுங்க.
ஏக்கா நான் எல்லாரையும் போய் கூட்டு வந்துருதேங்க்கா, எல்லாரும் வளையல் வாங்க ஆசைப்படுவாங்க.
சரிட்டி, எல்லாரையும் கூட்டு வா. நான் இந்த மனுஷனை பிடிச்சி இங்கேயே நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிக்கா, இவர் விட்டுறாதீங்க, நான் இந்த வந்துருதேன். வளையல் வளையல் வளையல், இந்த மொட்டை மாமா வளையல் கையில போட்டா சூப்பரா இருக்குமே.
பேசாம இந்த பிள்ளைய கூட்டு போயிடலாம் போல, அவளை வச்சு நல்லா வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கேன்.
அவங்க வீட்டுக்காரர் விளக்கமாத்த கொண்டு அடிப்பாரு.
ஏக்கா என்ன வளையல் வேணும்னு சொல்லுங்கக்கா.
கொஞ்ச நேரம் பொறுப்பா, நான் வளையலெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே எங்கள் கூட்டம்லாம் வந்துடும். வந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து வாங்கிக்கிடுதோம்.
ஆ சரிக்கா, நல்லா பாருங்க.
வளையல் கடை ஓரத்துல வளையல் ஒன்னாங்க, வளையல் ரெண்டாங்க, வளையல் மூணாங்க, வாங்க வந்தே. ஏ சிங்சா சிங்சா சிங்சா. ஏட்டி, நீங்களே கடைக்கு நல்லா இலவசமாக வியாபாரம் பண்ணி தரீங்களே. ஏக்கா வளையல் கடையை பார்த்துட்டு சும்மா விட முடியுமாக்கா? சரி வாங்குங்க வாங்குங்க, எல்லாம் பிடிச்ச வளையலா பார்த்து பார்த்து வாங்குங்க. அண்ணாச்சி இப்போ கொடுங்க, எங்கள் பிள்ளைகளுக்கு பூரா நல்லா பிடிச்ச அழகான வளையலா கொடுங்க. ஏட்டி லட்சுமி வரலையா? லட்சுமி அக்காவே வீட்லயே ஆளை காணுமே, தேடி பார்த்துட்டு தான் வந்தோம். வீட்டுக்கு போனோம், அவங்க மாமியார் தான் இருந்தாங்க. லட்சுமி காலையிலே வெளியே போனான்னு சொல்றாங்க, எங்க போனான்னு சொல்ல மாட்டேக்காங்க. அப்போ உங்க மாமியாருக்கு தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பாங்கல்ல. சரி நீங்க வளையல வாங்குங்க டி.
இது மெரூன் கலர் வளையல், நல்லா அழகா இருக்கும், போடுங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை போட்டுக்கிடுதே.
அண்ணாச்சி, இந்த மலைத்துளி வளையல்னு புதுசாக வந்திருக்குல்ல, அது இருக்கா?
என்ன டீ சொல்லுத, மலைத்துளி வளையலா?
ஆமாக்கா, இந்த மலைத்துளின்னு சொல்லி ரெயின் ட்ராப்புன்னு போடுதாங்கக்கா. நல்லா அழகா இருக்கு. கண்ணாடி வளையல் தான், ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. அழகா பளபளன்னு சூப்பராக மாடல் மாடலாக வச்சிருக்காங்க.
கண்ணாடி வளையலே விட்டு வைக்கலையா? அதுலயும் நிறைய மாடல் மாடலா போட்டாவளா?
அண்ணாச்சி, உங்ககிட்ட அந்த வளையல் இருக்கா இல்லையா?
இருக்குமா, என்கிட்ட நிறைய இருக்கு. கண்ணாடி வளையல இல்லாத வகையே கிடையாது, எல்லா வளையலையும் வச்சிருக்கேன். நீங்க சுத்தி பாருங்க, உங்களுக்கு எது வேணும்னு கேளுங்க, எடுத்து தாரேன்.
இந்த சிவப்பு கலர் வளையல் எனக்கு போதும் அண்ணாச்சி. என் மவளுக்கு கத்திரிப்பூ கலர்னா ரொம்ப பிடிக்கும், அந்த கலர்ல ஒரு வளையல் தாங்க. எனக்கு அந்த பச்சை மஞ்சள் ரோஸ் எல்லாம் சேர்ந்து கலர் கலரா இருக்குல்ல, அந்த வளையல் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை தாங்க அண்ணாச்சி.
எனக்கெல்லாம் நல்ல கலர் கலரா இருக்கணும். எந்த Dress போட்டாலும் மேட்சா இருக்கிற மாதிரி ஒரு வளையல தாங்க.
இந்தாங்கம்மா நீங்க கேட்ட வளையல்கள். இது எல்லாமே ரெயின்ட்ராப் வளையல் தான்.
மலைத்துளி மலைத்துளி நழுக இதானா?
இந்த லட்சுமி அக்கா வந்துட்டாங்கல்ல.
என்ன நடக்குங்க? வளையல் வியாபாரமா? ஆமாக்கா, வளையல் தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்குங்க. வாங்குவோம் வாங்குவோம். நீங்க உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குங்க டி.
அந்த கலர் கலராக இருக்கு பாருங்க மெட்டல் வளையல், அது ஒன்று கொடுங்க. மஞ்சையும் செவப்பும் எல்லாம் சேர்ந்து இருக்கே, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு நானும் மலைத்துளி வளையல் வாங்கிக்கிடுதே.
அந்த ரோஸ் கலர் வளையல் நல்லா இருக்கே, அதை கொஞ்சம் எடுங்க. இது என்ன டீ வளையல் புதுசா மாடலா இருக்கு? லட்சுமி, இது மலைத்துளி வளையலாம். மலை துளியா?
ஏக்கா ரெயின் டிராப் பேங்கிள்ஸ்னு சொல்லுவாங்கக்கா.
அப்படியா அண்ணாச்சி, நல்லா இருக்கு. விலை எவ்வளவு? பாத்தீங்களா டீ, இவ்வளவு நேரம் வளையல பார்த்து பார்த்து வாங்கணும், விலை எவ்வளவுன்னு எவ்வளவு கேட்டீங்களா? லட்சுமி அக்கா வந்தோன்னு கேட்காங்க பாருங்க. அதான் லட்சுமி அக்காங்கிறது.
கண்ணாடி வளையல் எவ்வளோ இருக்க போது? 10 ரூபா 20 ரூபா இருக்கும். ஆளுக்கு ஒரு 10 10 வளையல் வாங்கிக்கோங்க.
அண்ணாச்சி, எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காளுக. ஒரு ரோஸ் கலர் வளையல இந்த கோழி கொண்டக்காரிக்கு கொடுத்துருவேன். இன்னொரு வளையல் தாங்க அண்ணாச்சி, நல்லா ஊதா கலர்ல தாங்க, ப்ளூ கலர். எனக்கு ஒரு வளையல் தாங்க, கண்ணாடி வளையல் கலர் கலரா இருக்கிற மாதிரி தாங்க. எப்ப அந்த ரோஸ் கலரும் ஊதா கலர் நல்லா அழகா இருக்கே. லட்சுமி, உனக்கு வளையல் வாங்கலையா? எனக்கு என்னத்தை போட்டு வாங்கக்கா, பிள்ளைகளுக்கு வாங்கினா போதும்.
உங்களுக்காக நீங்கள் வாழவே மாட்டீங்களா? பிள்ளைகள் பிறந்துட்டுனா பிள்ளைகளுக்கு மட்டும்தான் வாங்கணுமா? ஆ, நீங்கள் மனசு இல்லையா? பொம்பளை தானே நீங்களும். உங்களுக்கு வளையல் போடணும்னு ஆசை இருக்காது? ஒழுங்கு வாங்க போறீங்களா? இப்போ மண்டையை உடைக்கவா?
ஆமாக்கா, பொழுதன்னைக்கு குடும்பத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு இருப்பாங்க. நீங்கள் தான் அவங்களையே எப்போ பார்த்தாலும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிக்கிட்டு அலையுதீங்க. அவங்க வேலையை அவங்கள பார்க்க விடுங்க. உங்களுக்காண்டியும் கொஞ்சமாட்டு நீங்கள் வாழுங்கக்கா. அப்புறம் என்ன செய்ய போகிறோம்? மனுஷன் வாழ்ந்துட்டு செத்து தான் போக போகிறோம். அது வரைக்கும் கொஞ்சமாட்டு சந்தோஷமா இருக்கலாம்ல. ஆமா லட்சுமி, உனக்குன்னு மனசுக்குள்ள ஆசைகள்லாம் இருக்கும்ல. நம்மளுக்கு இதை வச்சுக்கணும் அதை வச்சுக்கிடணும்னு எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கே போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படாத. நீயும் போட்டுட்டு சந்தோஷமா இருக்கணும்னு நினை. வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு நம்ம புதுசாக வளையல் வாங்கி போட்டுக்கிட்டு அலைய முடியுமாக்கா? என்ன பிரச்சனை தெரியுமா? தலைக்கு மேலே பிரச்சனையா கிடக்கு.
பிரச்சனை தலைக்கு மேலே தானே இருக்கு, கையில் தானே வளையல் போட போறீங்க.
கிண்டல் அடிக்காதீங்க டீ.
உங்களுக்குன்னு ஒரு வளையலை பார்த்து வாங்குதீங்களா? இல்லைன்னா என் இஷ்டத்துக்கு பிடிச்ச வளையல் எடுத்து உங்கள் கையில் திணிச்சு விட்றவா?
எனக்கு சிவப்பு கலர்னா ரொம்ப பிடிக்கும் டீ. சிவப்பு கலர்ல ஒரு வளையல் வாங்கிக்கிடுதே, எனக்கு அது ஆசையா இருக்கும். எப்பவுமே சிவப்பு கலர் கண்ணாடி வளையல் போடணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிவப்பு கலர் வளையல் இந்த நான் வச்சிருக்கேன் பாரு, இந்த கலரானு பாரு. ஆமா இளிச்சக்கா, அந்த கலர் தான், ரத்த சிவப்பு கலர், நல்லா அழகா இருக்கும். அப்படின்னு இதையே வச்சுக்கோ.
ஏக்கா இதே மாதிரி என்கிட்ட நிறைய இருக்குக்கா, இருங்க தாரேன். இந்த ரெண்டு வளையல்ல எது பிடிக்கும் எடுத்துக்கோங்கக்கா.
அண்ணாச்சி இளிச்சக்காக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, அதே மாதிரியே தாங்க.
கையில் போட்டுக்கிட்டு அலையணுன்னு.
போடுத முட்டி போடுதே, நீங்களாம் சொன்னீங்களேன்னு இப்ப வாங்கியிருக்கேன், போட்டுக்கிடுதே. நீங்க இப்படியே இருக்காதீங்க லட்சுமி அக்கா. வீட்டில் உள்ள ஆட்களையே பார்த்துக்கிட்டு உங்களை கொஞ்சம் கூட பார்க்க மாட்டேங்கிங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு இப்படியே அலையுதீங்க. இப்படி இருக்காதீங்க. உங்களுக்காண்டியும் கொஞ்சமாட்டு வாழணும்னு நினைங்க.
என்னட்டி செய்ய, மூணு நேரத்துக்கு நல்லா சாப்பிட தானே செய்தே. சாப்பாடை பத்தி பேசல, உங்களை பத்தி பேசுதே. உங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க, சரியா? கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியா மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காப்பியை குடிக்கவோ டீயை குடிக்கவோ ஒரு பாட்டு கேட்கவோ ஏதோ ஒன்று செய்யுங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு 24 மணி நேரம் இருக்குல்ல, அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுக்காண்டி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் யாரையும் கிட்ட சேர்க்காதீங்க. அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து பாட்டு கேளுங்க, நல்லா பிடிச்சதை சாப்பிடுங்க, ஒரு காப்பியை குடிங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு ஃபேஷியல் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி இல்லைன்னா ஒரு கடலை மாவு, முல்தானி மட்டி என்னத்தையாவது மூஞ்சில போட்டு தடவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்க்கா, சரியா? நம்மளுக்காண்டி நம்ம கொஞ்சமாட்டு வாழணும். ஆமாட்டி, நீ சொல்றதும் சரிதான். இனிமே அதை மாதிரியே செய்யுதே. நானும் எனக்காண்டி கொஞ்சம் ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கிடுதே. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னு எனக்காண்டி செலவு பண்ணுதே.
ஏம்மா, நானும் எத்தனையோ ஊருக்கு வளையல் விற்க போயிருக்கேம்மா. ஆனா இந்த மாதிரி ஒற்றுமையா இருக்கிற ஊரை நான் பார்த்ததே இல்லம்மா. நானும் என் பொண்டாட்டிட்டு போய் சொல்லுதேன். அவளும் இப்படிதான் வீடு வீடு வேலைன்னு ஒரேடியா வேலை செஞ்சுக்கிட்டே கிடப்பா. அவட்ட நான் சொல்லுதேம்மா. சொல்லி அவளுக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கிக்கிட சொல்லுதேன். அந்த நேரத்துல அவளுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் அவ செய்யட்டும்.
சரி, எல்லாரும் பேசுனதெல்லாம் சரிதான். வளையலுக்கு துட்டு எவ்வளவுன்னு கேட்டு கொடுங்க. ஆமா அண்ணாச்சி, வளையல் என்ன விலை சொல்லவே இல்லையே.
ஏக்கா, அந்த ரெயின் டிராப் வளையல் கொஞ்சம் விலை கூட தான்க்கா. ஒவ்வொரு வளையலும் 200 ரூபா வரும்க்கா.
ஏ அப்பா, ஒரு வளையல் 200 ரூபாயா?
ஆமாக்கா, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். மற்ற வளையல் மாதிரி டக்குன்னு உடையாது.
கீழே போட்டாலும் உடையாதா?
கீழே போட்டா உடஞ்சிருமா. கையில இருக்கும்போது ஒன்னோட ஒண்ணு இடிச்சு உடையிறது, தட்டி உடையிறது அப்படிலாம் உடையாது.
அதுக்குன்னு 200 ரூபாயா? ஒரு வளையல் 200 ரூபா கொடுத்து வாங்க முடியுமா?
கடைக்கெல்லாம் போனா 200 ரூபானா எதுவும் பேசாம வாங்கிட்டு வாரீங்க. நாங்க வித்தா மட்டும் வாங்க மாட்டேங்கிங்க.
அப்படியே பேரம் பேசி பேசி பழகிட்டேனாச்சி. 200 ரூபாய்க்கு கண்ணாடி வளையல் வாங்க முடியுமா? அது இருக்குமா உடஞ்சிருமான்னு கூட தெரியாது. 200 ரூபாயை தூக்கி எப்படி கொடுக்க முடியும்? நான்லாம் 3 வளையல் வாங்கியிருக்கேன், அதுக்குன்னு 600 ரூபாயா கொடுக்க முடியும்? அதானே, கண்ணாடி வளையல் 10 ரூபா 15 ரூபாய்க்கு தான் விக்கி. நீங்க என்ன ஒரு 30 ரூபா வேணா போட்டுக்கோங்க.
30 ரூபாயா? நான் வாங்கினதே 100 ரூபாய்க்கு மேலம்மா. 30 ரூபாய்க்கு கொடுக்க சொல்லுதே.
உங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம். ஒரு வளையல் 50 ரூபான்னு போட்டு தாரோம், சரியா? நாங்கள் நிறைய வளையல் வாங்கியிருக்கோம்ல, எல்லாத்தையும் சேர்த்து கணக்கு போடுங்க. ஆளுக்கு 50 ரூபா போட்டு தாரோம். அது எப்படி? நீங்க எல்லாரும் தான் அந்த மலைத்துளி வளையல் வாங்குனீங்க. நான் சாதாரண கண்ணாடி வளையல் தான் வாங்கியிருக்கேன். நானும் 5 ரூபா தான் தருவேன். என் பங்கு 150 ரூபாயில தந்துருதேன்ப்பா. நான் 2 வளையல் 100 ரூபா, லட்சுமி ஒரு 150 ரூபா, சேர்த்து 250 ரூபா ஆச்சு.
நான் ஒரு வளையல் தான் வாங்கியிருக்கேன்.
அப்போ 50 ரூபா போட்டால் 300 ரூபா ஆச்சு. மாலை தங்கம், நீ எத்தனை வளையலுமா? நான் 2 வளையலுக்கா. 300 ஒரு 100 400 ரூபா. நான் ஒரு வளையல். அப்போ 450 ரூபா ஆச்சு. ராதா ஒரு 5 ரூபா, 455 ரூபா. அண்ணாச்சி 455 ரூபா தந்துருதே.
ஏக்கா கோவத்தை கலப்பாதீங்கக்கா. மொத்தம் 10 செட்டு வளையல், அதுல ஒரு செட்டு மட்டும் சாதாரண வளையல், மிச்சம் 9 செட்டு இந்த ரெயின் டிராப் வளையல் தான். 9 இன்ட்டு 2 1800 ரூபா ஆச்சுக்கா.
அண்ணாச்சி 1800 ரூபா தர முடியாது அண்ணாச்சி, 450 ரூபா தாரோம், சந்தோஷமா வாங்கிட்டு போங்க.
ஏம்மா எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா இருக்கீங்களேன்னு இப்ப தானம்மா பாராட்டுனேன். ஏம்மா இப்படி என்னை போட்டு பாடாப்படுத்துதீங்க? 1800 ரூபாமா, 2000 ரூபா எங்க இருக்கு? 400 ரூபா எங்க இருக்குமா?
அது அது அங்கேயே இருக்கட்டும். 400 ரூபாய் வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
கட்டுப்படி ஆகாதுமா.
அதெல்லாம் கட்டுப்படி ஆகும், நாங்க தான் மொத்தமா வாங்கியிருக்கோம்ல, கட்டுப்படி ஆகும், கொடுத்துட்டு போங்க. 455 ரூபா. செல்வி, எனக்கு பதிலா 5 ரூபா நீ போட்டுருதியா? நான் பெறவாட்டி தாரேன். ஒரு 5 ரூபா கூட இல்லாம வந்தேன். நான் சும்மா இந்த பக்கமா வந்தேன், நீங்க எல்லாம் வளையல் வாங்கிக்கிட்டு இருந்தீங்க, அதனால வந்துட்டேன்.
போய் சொல்லாதீங்க ராதாக்கா. நான் உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து வளையல் வளையல்னு கத்தலையா? வளையல் வண்டி வந்திருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
சொன்னியாக்கும் எனக்கு கேட்கவே இல்லையே.
கேட்காது, எப்படி கேட்கும்? துட்டு எடுத்துட்டு வரணும்ல, அதனால கேட்காதுங்கீங்க.
சரிடி, 450 ரூபாங்கிறது ஒரு 500 ரூபாயா போட்டு கொடுத்துருவோம். அண்ணாச்சி பாவம் வச்சுக்கிடட்டும்.
அண்ணாச்சி பாவுமா, 2000 ரூபா வளையல் 500 ரூபாய்க்கு கேட்கீங்க, இது உங்களுக்கு நியாயமா இருக்காமா?
கண்ணாடி வளையலுக்கு அதுக்கு மேல கொடுக்க கூடாது அண்ணாச்சி, அதெல்லாம் தப்பு. நீங்க 500 ரூபா வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
அண்ணாச்சி கூகுள் பேல துட்டு அனுப்பிட்டேன் பாருங்க, செக் பண்ணிக்கோங்கண்ணே. நாங்கள் போயிட்டு வரோம்.
வாங்கடி எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க, காப்பி போட்டு தாரேன், குடிச்சிட்டு பிறகு வீட்டுக்கு போங்க. ஐ காப்பி காப்பி, ஓசியில காப்பி கிடைக்கி.